Congratulations Ingram, உங்களுக்கான 1 கோடிக்கான கேள்வி. தயிர் வடையில என்ன இருக்கும்? ஆப்ஷன் ஏ சடை, ஆப்ஷன் பி வடை, ஆப்ஷன் 3 ஜடை, ஆப்ஷன் டி கொடை. டைம் ஓடிட்டே இருக்கு இங்ரம்.
ஆப்ஷன் ஏ என்ன சொன்னீங்க சார்?
ஆப்ஷன் ஏ சடை.
உங்களுக்கு மறந்து போயிருக்கும். சடை, வடை. வடை கண்டிப்பாக இருக்காது. வடை நான் கேள்வியே பட்டதில்லை. ஸோ கண்டிப்பாக அது வந்து கேள்விப்பட்டது.
ஓ வடை நீ கேள்விப்பட்டு.
ஸோ கண்டிப்பாக ஆப்ஷன் ஏ வந்துட்டு சடையாக தான் இருக்கும். இல்லை, ஆக்சுவலாக ஆப்ஷன் பி தான் அது. அது வந்து வடை. நான் வடை கேள்விப்படனாலும் அது வந்துட்டு கண்டிப்பாக வடையாக தான் இருக்கும். ஏன்னா வடை தான். லாக் பண்ணுங்கள் sir, option B.
Option B lock.
So இந்த மாதிரி இருமி இருமியே ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட 1 மில்லியன் ஜெயிச்சிருக்கிறாரு. நீங்களும் எல்லாம் ஒரு கோடி, அதாவது தமிழ் இல்லை. So who wants to be a millionaire அந்த இங்கிலீஷ் ஷோவில். ஸோ அது எப்படி ஜெயிச்சாரு, என்ன டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணாரு, கடைசியில் மாட்டினாரா இல்லையா, எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? So who wants to be a millionaire, இதுதான் வந்து நம்ம ஊரில் எடுக்கப்பட்ட நீங்களும் எல்லாம் ஒரு கோடி. அதுக்கப்புறம் ஹிந்தியில் எடுக்கப்பட்ட கோன் பனிகா குரோர்பதி, இவங்களுடைய ஒரு ஃபாதர்னு சொல்லலாம். ஃபாதர்னு ஏன் சொல்கிறேன்னா, இதிலிருந்து தான் அதுக்கப்புறம் ஒரு கிளைகளாக இந்த மாதிரியான ஷோஸ்லாம் வந்து வந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் பிக் பாஸ் கூட, பிக் பாஸ்மே ஃபாரினில் வந்துட்டு பண்ணப்பட்டதான். அதை அப்படியே உருவி அதை அப்படியே ஒரு மாதிரி பேஸாக வச்சு தான் நம்ம ஊரில் பிக் பாஸ் தான் நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஏர்லி 2000 அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த who wants to be a millionaire இந்த ஷோ வந்து வேர்ல்டு ஃபுல்லாக பயங்கரமான ஒரு ஆடியன்ஸை, அதாவது வியூவர்ஷிப் கொண்ட ஒரு ஷோவாக வந்துட்டு பார்க்கப்பட்டுச்சு. அதுலேயும் குறிப்பாக யூகேல அந்த டைமில் 2001 காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 19 மில்லியன் பேர் இந்த ஒரு ஷோக்கு வந்துட்டு வியூவர்ஸாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இப்போ எவ்வளோ பயங்கரமான ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துகிற ஒரு ஷோவாக இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஷோ வந்து பார்த்திங்கன்னா, அதே 2001வது வருஷம் செப்டம்பர் மாதம் வழக்கம் போல் வந்துட்டு அவங்களோட எபிசோட்ஸ்லாம் ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒரு நாள் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் அந்த ஒரு சம்பவம், சரித்திரம் நடந்த ஒரு நாள். ஸோ பேசிக்காக இப்போ அந்த ஒரு நாளில் அந்த ஹோஸ்ட் வராரு, வந்துட்டு எல்லாரையும் welcome பண்ணுறாரு. பார்ட்டிசிபெண்ட்ஸ்லாம் வந்துட்டு அப்படியே இந்த பக்கம் ஒரு 5 பேர், அந்த பக்கம் 5 பேர் உட்காந்துருக்குறாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் நமக்கு அந்த ரூல்ஸ்லாம் தெரியும் இல்லைங்களா? இனிஷியலாக வந்து ஒரு கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்கு யார் சீக்கிரம் வந்து பதில் சொல்கிறாங்களோ அவங்கள தான் வந்து ஹாட் சீட்டு கூட்டு போயிட்டு கேம்லாம் ஆட வைப்பாங்களே. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்கப்படுது. என்ன கேள்வினா, ஏதோ ஒரு இது ஒரு அவங்க எடுத்த கடைசி படமோ அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒன்று கேட்குறாங்க. ஸோ அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெத் ஆன் the Nile, இதுதான் கரெக்டான ஆன்சர். அதை வந்துட்டு வரிசைப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதை யார் சீக்கிரம் வந்துட்டு வரிசைப்படுத்தி கரெக்டான ஆன்சர் சொல்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஹாட் சீட்டுக்கு போவாங்க. ஸோ அப்படியே ஓடுது, டைம்லாம் ஓடுது. ஓகே ஃபினிஷ் அப்படிங்கும்போது கரெக்டாக டெத் ஆன் the Nile அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வரிசைப்படுத்துறாங்கன்றதை பார்க்குறாங்க. அதில் வெறும் 3.97 செகண்ட்ஸில் வந்துட்டு ஒரு நபர் அதை வந்துட்டு வரிசைப்படுத்தி ஆன்சரை சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் தான் வந்து ஃபாஸ்டஸ்ட் அந்த இருந்த ஆட்களில். ஸோ அவரை வந்துட்டு செலக்ட் பண்ணி, ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து கூப்பிட்டு, ஓ வாங்க வாங்க ப்ளீஸ் கம் டு the ஸ்டேஜ்னு சொல்லிட்டு அவர் வர சொல்லிட்டு அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவர் பேர் தான் Charles Ingram. இவர் தான் நம்ம கதையோடைய கதாநாயகன்னு சொல்லலாம். ஸோ இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஹோஸ்ட் வந்துட்டு கூப்பிட்டு வந்து ஹாட் சீட்டில் உட்கார வச்சுட்டு அந்த வழக்கமான கேள்வியெல்லாம் கேட்பாங்களே, எப்படி இருக்குது ஹாட் சீட்டு, அந்த கேள்வியெல்லாம் கேட்டதுக்கப்புறம் கேமை வந்துட்டு ஆட வந்துட்டு ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் நான் போட்டுக்கிறேன். இந்த Charles Ingram இருக்கார் பார்த்தீங்களா, இவங்களோட ஃபேமிலியே ஒரு பயங்கரமான ஒரு கேம் ஃப்ரீக்குன்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக வந்து இந்த Charles Ingram வந்து ஒரு ஆர்மி மேஜர். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய அந்த இன்ஜினியரிங் படிப்புலாம் படிச்சுட்டு வந்து ஒரு நல்ல ஒரு மாமேதைன்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஒரு எஜுகேட்டட் மேன் தான் அவர். அப்படி இருக்கும்போதே இவரோட ஒய்ஃப் வந்து டயானான்னு சொல்லிட்டு ஒருத்தாங்க. ஸோ அவங்களும் வந்திருந்தாங்க அன்றைக்கி ஷோக்கு. ஸோ அவங்க ஒய்ஃப் டயானா, அதுக்கப்புறம் இவங்க அண்ணன் அட்ரைன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க 3 பேருமே வந்து இந்த மாதிரி கேம் ஷோஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம எப்படியாவது வந்துட்டு ஒரு அமௌண்ட் ஜெயிக்கணுன்றதுல ரொம்ப வந்து ஆர்வமாக இருந்த ஒரு ஃபேமிலின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு ஆர்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 3 பேரும் உட்காந்து இந்த கேம் ஷோவில் எப்படி வந்து நம்ம வந்து பார்ட்டிசிபெண்ட்ஸாக உள்ளே போகிறதுன்றதை வந்துட்டு நிறையா அப்படியே வந்து ஆராய்ஞ்சு புராஞ்சு அந்த தியரிஸ்லாம் ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு புக்கு போடுற அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட புக்கே வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு இந்த கேம் ஷோ பற்றி ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சு வச்சுட்டு இருந்த ஒரு ஆட்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு யார் சீக்கிரம் வந்துட்டு அந்த ஆன்சர் சொல்கிறாங்களோ அவங்க தான் வந்துட்டு ஹாட் சீட்டில் உட்காருவாங்கன்னு சொல்லிட்டு, அது பேர் ஏதோ ஃபாஸ்ட் ஃபிங்கர்ஸ்னு சொல்கிறாங்க. அந்த ஃபாஸ்ட் ஃபிங்கர்ஸ்லேயும் வந்துட்டு எப்படி நம்ம வேகமாக வந்துட்டு இதெல்லாம் ஆன்சர் டைப் பண்ண சொல்லிட்டு அதுக்கும் ப்ராக்டிஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஷோக்கு ரெடியாக தயாராகி வந்த ஒரு நபர் தான் இந்த Charles Ingram. சூப்பருங்களா, முடிஞ்சு போச்சு. இப்போது அவருக்கான கேள்விகள்லாம் ஒவ்வொன்றா கேட்கப்படுது. கேள்வி 1 முடியுது, 2 முடியுது. ஸோ இப்போ எல்லாமே பவுண்டு தான் இல்லைங்களா, நம்ம ஊர் ருப்பீஸை சொல்லுவோம். ஸோ அவங்க இதில் வந்துட்டு யார் 1 மில்லியன் பவுண்டு ஜெயிக்கிறா அப்படின்றதான் அந்த கேமு. ஸோ அப்படி இருக்கும்போது 1000 பவுண்ட்ஸ் போகுது, 10,000 போகுது, 20,000 போகுது. ஸோ அந்த மாதிரி பவுண்ட்ஸ் வந்துட்டு போய்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 7வது கேள்வி, அதாவது 4000 பவுண்டுக்கான கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கே தலைவர் பார்த்தீங்கன்னா, அந்த கேள்விக்குள்ளேயே தலைவர் வந்து கிட்டத்தட்ட 2 லைஃப் லைன் வந்து யூஸ் பண்ணிட்டாரு. இன்னும் ஒரே ஒரு லைஃப் லைன், அந்த 50-50 மட்டும் தான் வந்து பாக்கி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆன்சர் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஒரு கான்ஃபிடண்ட்டாகவே சொல்ல, ஒரு மாதிரி எப்பா இவரெல்லாம் அடுத்த கேள்வியில் அவுட் ஆயிருவாருப்பா அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி எதுவுமே தெரியாத ஆள் மாதிரி தான் வந்து பதில் சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்படி ஃபைனலாக அந்த ஒரு கேள்விக்கு வந்துட்டு ஆன்சர் சொல்லும்போது என்ன இருக்குது, பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ இன்னைக்கு இந்த டே முடிஞ்சு போச்சு, நம்ம வந்து நாளைக்கு திருப்பி வந்து கன்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு ஷோலலாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ அதே மாதிரி அந்த அன்னைக்கு அந்த கேமோட டே வந்து முடிஞ்சுது. முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் திருப்பி வந்து ஷோ கண்டினியூ பண்ணோம். ஸோ அப்படிங்கும்போது ஷோ பிரேக் விட்டுட்டு திருப்பியும் அடுத்த நாள் வராங்க, மேட்சை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேத்திக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்து தலைவன் ரொம்ப பாசிட்டிவாக நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்ற ஒரு வெறியோட வந்து வீட்டில் என்ன ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு வந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ப்ராக்டிஸ்லாம் பண்ணி ஃபைனலாக ஒரு கேள்வி, 2 கேள்வி, 3 கேள்வி, 4, 5ன்னு சொல்லிட்டு கேள்வி போயிட்டே இருக்குது. இவரை பார்த்தா வந்து இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுற ஆள் மாதிரியே தெரியல. ஏன்னா நேற்று வரைக்கும் வந்துட்டு அடுத்த கேள்விலாம் தலைவன் அவுட்டுன்ற அளவுக்கு இருந்த ஒரு மனுஷன் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெயிச்சிட்டே போகிறா. அப்படி கிட்டத்தட்ட ஒரு லைஃப்லேயும் தான் பாக்கி இருக்குது. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட எல்லாமே கரெக்டாக சொல்லி கடைசியாக அந்த ஃபைனல் கொஷின், அந்த 1 மில்லியன் பவுண்டுக்கான கொஷினும் வந்துட்டு கரெக்டாக சொல்லி, ஸோ 1 மில்லியன் பவுண்டு ஜெயிக்கிற அந்த ஷோவில் ஒரு 3வது ஆள் சரித்திரத்தில் அப்போ அந்த டைம் வரைக்கும் அப்படின்ற பேரையும் வந்துட்டு Charles Ingram வந்துட்டு வாங்குற. அப்படி அந்த பக்கம் அவங்க ஒய்ஃபுக்கு பயங்கர ஹாப்பி, இந்த பக்கம் ஓகே பயங்கர செமையான ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக கிளாப்ஸ் பண்ணுறாங்க. வியூவர்ஸ் டெலிவிஷனில் யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்களுக்கும் பயங்கர அப்படியே சூப்பராக ஜெயிச்சிட்டாருப்பா அப்படின்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ யா, இதுதான் வந்துட்டு மேட்ரு. என்னடா இதில் என்னடா ஃபோர்ஜரி ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல் இங்கே தான் மெயின் மேட்ரே ஆரம்பிக்குது. ஸோ இப்போ திருப்பி நான் ரீவிசிட் பண்ணுறேன். அந்த ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சது பார்த்தீங்களா, இவர் அந்த ஆன்சர்லாம் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருந்தார்ல. ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது, அடுத்த நாள் வரதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது இவருக்கும் இவருடைய மனைவி அவங்களுக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு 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 சேட் போயிட்டுருக்கு. என்னென்னா, இல்லை இந்த சான்ஸை வந்து நம்ம வந்து விடவே கூடாது, ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு கிடைச்ச ஒரு சான்ஸு, நான் இப்படிலாம் வந்துட்டு போய் எனக்கு பெருசாக அவ்வளோலாம் நாலேஜும் கிடையாது, நம்ம ஏதாவது வந்து பண்ணி நம்ம வந்து அந்த 1 மில்லியன் வந்து நம்ம ஜெயிச்சு ஆகணும் அப்படின்னு என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. இந்த டயானா சொன்ன இல்லைங்களா, இவரோட ஒய்ஃபு, இவரும் அட்ரின் இவங்க அண்ணன் சொன்ன இல்லைங்களா, 2 பேருமே ஆல்ரெடி இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணி கிட்டத்தட்ட 32,000 பவுண்ட் வரைக்கும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி ஓரளவுக்கு சின்னதெல்லாம் தெரியும் அப்படிங்கும்போது, இருந்தாலும் இவருக்கு வந்துட்டு அவ்வளோ நான் எல்லாம் 1 மில்லியனில் ஜெயிக்கிற அளவுக்கு வந்து பெருசாக வந்து மைண்ட்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்ன பிளான்னா, காரில் போயிட்டு இருக்கும்போதே விட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கால் பண்ணுறாங்க. யார் இந்த விட்டாக் அப்படின்னா, அவர் ஒரு காலேஜோட லெக்சரர், ஒரு டீச்சர்னு வச்சுப்போமே. ஸோ அவருக்கு ஏன் கால் பண்ணுறாங்கன்னா, அவர் நல்லா நாலேஜபிளான பர்சனு. அதையும் தாண்டி அவர் அதுக்கு அடுத்த நாள், லைக் இவர் நெக்ஸ்ட் டே போய் கேம் ஆடுவார்ல, அந்த நாளில் அந்த கேம் ஷோக்கு ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக வரப்போகிறாரு. ஏன்னா டெய்லியும் நிறைய பேர் உட்காந்துட்டு இருப்பாங்களா பார்ட்டிசிபெண்ட்ஸாக. ஸோ அது மாதிரி வந்துட்டு அடுத்த நாள் செலக்ட் ஆன ஒரு நபர். ஸோ இப்போது அந்த விட்டாக் கிட்ட இவங்க ஒரு டீல் போடுறாங்க. என்ன டீல் அப்படின்னா, இந்த பாருப்பா எனக்கு உன்னுடைய ஹெல்ப் தேவை. ஏன்னா வந்து விட்டாக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. எதில் அப்படின்னா எப்படி உள்ளே வரணும், ஏன்னா இவங்களாம் தெரியும் இல்லைங்களா, எப்படி அந்த பார்ட்டிசிபெண்ட்டாக உள்ளே வந்து உட்காரணுன்ற ஒரு வித்தை தெரிஞ்சவங்கள இவங்களாம். ஸோ இவங்க ஆல்ரெடி அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ இன் ரிட்டர்ன் மாதிரி வந்துட்டு எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுற, எனக்கு என்ன பண்ணுவேன் எதுவுமே தெரியாது, நான் வந்து ஹாட் சீட்டில் போய் உட்காடுறேன், எனக்கு ஆன்சர்ஸ் நீ வந்து ஹெல்ப் பண்ணணும், ஹெல்ப் பண்ண அப்படின்னா உனக்கு நாங்கள் வந்து கிடைக்கிற அந்த 1 மில்லியன்லேருந்து ஒரு கணிசமான ஒரு அமௌண்ட் உனக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீல் பேசப்படுது. அதுக்கு விட்டாக்கும் அந்த ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போது அப்படியே நெக்ஸ்ட் டே வருது.
வந்தோடனே ஹாட் சீட்டில் உட்காந்தோன்னே ஹோஸ்ட் கேட்குறாரு, என்ன இன்கிராம் எப்படி இன்றைக்கி எப்படி சூப்பராக ஜெயிச்சிருவீங்களா அமௌண்ட்டு அப்படின்னு கேட்டோடனே இன்கிராம் சொல்கிற அப்படி, இன்றைக்கி வந்து நான் நேற்று ஆடின இன்கிராமே வேறு, இன்றைக்கி வந்து ஆட போகிற இன்கிராமோட இன்டென்ட்டே வேறு, நான் வந்து பாருங்கள் அப்படியே அக்ரெசிவாக வந்துட்டு பயங்கரமாக போட்டு விளாச போகிறேன்னு சொல்லிட்டு டைலாக்லாம் பேசுகிறாரு. எல்லோரும் வந்து சரி ஓகே சின்ன பையன் பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. பட் ஆனால் நினச்சதுக்கு மாறா எல்லா ஆன்சரும் கரெக்டாக சொல்லினே இருக்கிறாரு. ஸோ நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி, அதாவது ஒரு கேள்வி இவர் கேட்கப்படும், அந்த போடுவாங்கள்ல, போனதுக்கப்புறம் இவர் அந்த கேள்விக்கான இருக்கிற எல்லா ஆப்ஷன்ஸையும் 4 ஆப்ஷன் இருக்கும் இல்லைங்களா, 4 ஆப்ஷனுமே வந்துட்டு படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதில் எந்த ஆன்சர் கரெக்டான ஆன்சரோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏபிசிடி இருக்குன்னா வந்துட்டு A okay okay B okay C, இப்படி சின்னு சொல்லும்போது அந்த ஆன்சரை படிக்கும்போது அந்த பக்கம் க்ரௌட்லேருந்து ஒரு இருமல் சத்தம் வந்துட்டு ஒரு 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 கோடு மாதிரி வந்துட்டு அந்த பக்கம் வரும். ஸோ அதை கெஸ் பண்ணி தலைவன் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஸ்க்ராட்சில் ஆரம்பித்து 4000 பவுண்டில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1 மில்லியன் பவுண்டை வந்து ஜெயிச்சிருக்கிறாரு வெறுமனே இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி. ஸோ இதுக்கு நடுவுலேயே ஆக்சுவலாக வந்துட்டு ஷோ நடந்துட்டு இருக்கும்போதே வந்துட்டு அந்த ப்ரொடியூசர்ஸ்க்குலாம் டவுட் வந்துடுது, என்னமோ சரியில்லையே, இந்த ஆள் பார்த்தா மக்கு பையன் மாதிரி இருக்கிறான், இந்த ஆள் எப்படி இவ்வளோ ஆன்சர் கரெக்டாக சொல்கிறான், அது மட்டும் இல்லாமல் இவன் ஆன்சர் எந்த கரெக்டான ஆன்சர் எப்போ சொல்கிறானோ அதுக்கெல்லாம் முன்னாடி வந்துட்டு க்ரௌடில் ஒரு இருமல் சத்தம் கேட்குது, என்னமோ சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க டவுட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷோவோட அவங்க இது என்னது செலடார் அப்படின்றவங்க தான் அந்த ஷோ ரன் பண்ணிட்டு இருந்தாங்க ப்ரொடியூஸ் பண்ணி. ஸோ அவங்களோட அந்த சிஇஓக்கெலாம் கால் பண்ணி கேட்கும்போது, இல்லை பரவாயில்ல ஷோ ரன் ஆகட்டும், நம்ம அப்புறமா எதனாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஒரு க்ரீன் சிக்னல் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் ஷோ ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ இப்போ என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கரெக்டான ஆன்சரை Charles Ingram படிக்கும்போது அந்த கூட்டத்தில் இருந்து நம்மளுடைய விட்டாக் இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு லைட்டாக இருமுவார். ஸோ அதை வச்சு இவர் வந்து கரெக்டான ஆன்சர்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி ஒரு மாதிரி பயங்கரமான சந்தேகமே வராத அளவுக்கு வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இதில் என்ன ஒரு இன்னொரு அடிஷ்னல் பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பியூட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு கிறுக்குத்தனம், ஒரு மாட்டினதுக்கு இன்னொரு கிறுக்குத்தனம் என்ன பண்ணார்னா, நம்ம சார்லஸ் பார்த்தீங்கன்னா அந்த 4 ஆன்சரை படிப்பார் இல்லைங்களா, படிக்கும்போது சும்மா இருக்காமல் ஒரு ஆன்சரை ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு who is current Indian captain அப்படின்றதுக்கு ரோஹித் சர்மா தான் ஆன்சர் அப்படின்னா, அந்த ரோஹித் சர்மா அப்படின்ற ஆன்சர் வந்து படிக்கும்போது, நான் ரோஹித் சர்மா பற்றி கேள்வியே பட்டதில்லை, யார் ரோஹித் சர்மா எனக்கு தெரியவே தெரியாது, கண்டிப்பாக இந்தியன் கேப்டன் வந்துட்டு அசாருதீனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சம்மந்தமே ஒரு பதிலை வந்துட்டு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இருமல் சத்தம் கேட்டதுக்கப்புறம் இல்லை இல்லை அது இந்த ஆன்சர் வந்துட்டு கண்டிப்பாக ரோஹித் சர்மா தான் கேப்டன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஹோஸ்ட்டுக்கே ஒரு குழப்பம் வந்துடும். யோ இப்போ தான் ரோஹித் சர்மா தெரியாதுன்னு சொல்கிற, இப்போ அசாருதீன்னு சொன்னேன், இப்போ திருப்பி எப்படியா நீ ரோஹித் சர்மாவுக்கு போகிறான்னு கேட்டதுக்கு, அது எப்போ பார்த்தாலும் நான் கெஸ் பண்ணுறது வந்து தப்பாக தான் போகும், ஸோ அதனால் நான் வந்துட்டு ஆப்போசிட்டாக கெஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சம்திங் போட்டு சமாளித்து ஒரு வழியாக கிட்டத்தட்ட 1 மில்லியன் வரைக்கும் வந்துட்டு சமாளித்து கொண்டு போயிருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த டவுட்லாம் சைடில் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் விசாரிச்சிருக்காங்க.
விசாரிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. 1 மில்லியன் ஜெயிச்சதுக்கப்புறம் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் இவரும் இவர் ஒய்ஃபும் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கான ரூம் இருக்கும் பார்த்தீங்களா, மேக்கப் ரூம் மாதிரி. ஸோ அங்கே வந்து உட்காந்து சண்டை போட்டுருந்துருக்காங்க பயங்கரமாக. எனக்கு தெரிஞ்ச ஒய்ஃப் என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா, யோ மக்கு குவாயா நீ ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கிற, கரெக்டான ஆன்சர் வரும்போது அதான் இருமுறாருல, நீ என்னது அதுக்கு முன்னாடி வர நீ ஏன் முந்திக்கிட்டு வந்துட்டு இவர் யாருன்னே தெரியாது, இவர் நான் பார்த்ததே இல்லை, இதை நான் கேள்விப்பட்டதேன்னு சொல்லிட்டு ஏன் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்க, நல்ல வேளை நம்ம மாட்டிருப்போம்னு சொல்லிட்டு உன் ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். So finally after all those inspections, interrogations, அவர் கொடுக்கப்பட்ட செக்கும் வந்து ஆக்சுவலாக வாங்கி வச்சிடுறாங்க. ஒரு 8 நாளைக்கு அப்புறம் தான் ப்ராசஸ் ஆகும், நாங்கள் அதுக்கப்புறம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலி போலீஸ்லாம் வந்து இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணி இவங்க வந்துட்டு குற்றம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த ஷோவில் 192 முறை வந்துட்டு அந்த இருமல் சத்தம் கேட்டிருந்திருக்கு. ஸோ அதில் கிட்டத்தட்ட 19 முறை நம்மளுடைய யார் அந்த விட்டாக் இருக்கார் பார்த்தீங்களா, கூட ஃப்ரெண்டு, லெக்சரர் ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்துட்டு கரெக்டாக ஆன்சர் சொல்லும்போது வந்து இருமியிருக்காருன்றதும் தெரிய வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு ஃபைனலாக இவர் வந்து சீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரையை வந்து போட்டுடுறாங்க. ஆனால் இது என்ன வேடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ன வரைக்கும் அந்த கப்புள்ஸு அப்புறம் அந்த 2 பேர் சார்லஸ், டயானா, அதுக்கப்புறம் விட்டாக், இவங்க 3 பேர் வந்து நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் விட்டாக் இன்னும் அதிகமாக போய் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்துட்டு கொஞ்சம் டிசீஸ் இருக்குது, அதாவது இருமல் வர மாதிரி இருக்குது, ஸோ நான் எப்போவுமே இருமிட்டு தான் இருப்பேன், அது என்னோட வந்துட்டு நேச்சர் தான், எப்பவுமே கையில் வாட்டர் பாட்டில் தான் சுற்றுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் தரப்பு சொல்கிறாரு. பட் எனிவேஸ் கோர்ட்டில் வந்து இவங்க சீட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சில அபராதங்கள்லாம் போட்டு கொஞ்ச நாள் ஜெயிலெலாம் தண்டனைலாம் கொடுத்து ஃபைன்லாம் வெளியே விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க அதோட நிப்பாட்டில் அவங்க வந்துட்டு இன்ன வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை, நாங்கள் சீட் பண்ணோம், நாங்கள் வந்து நேர்மையாக தான் நாங்கள் வந்து விளையாடி ஜெயிச்சோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இன்னும் நிறைய கேம்ஸ்லேயும் வந்து இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம். ஸோ இதுதான் அந்த ஷோவில் நடந்த ஒரு சின்ன ஒரு சம்பவம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இருக்கும் அந்த ஃபைனல் கொஷின் கூட பயங்கரமாகலாம் கூகுள் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். கூகுளோடைய வாழ்க்கை வரலாறு பார்க்கும்போது அந்த கூகுள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. ஸோ அந்த 1க்கு அப்புறம் 100 0 போடணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்படின்ற 1க்கு அப்புறம் 100 0 போட்டால் அதுக்கு என்ன டேர்ம், அது பேர் என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுதான் அந்த ஃபைனல் கொஷின். ஸோ அதுக்கு தலையும் ஒரு மாதிரிலாம் நான் அந்த வேணால் லிங்க் இருந்தால் நான் உங்களுக்கு கீழே வேணால் நான் ப்ளேஸ் பண்ணுற கமெண்ட்டில் நீங்கள் வேணால் அதை பாருங்கள். ஸோ நீங்கள் அதுக்கு மேலே Charles Ingram அப்படின்னு போட்டாலே நிறையா வருஷ வருஷம் வீடியோலாம் வரும், அந்த crorepati வீடியோலாம். So yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.